கீரைன்னா நிறைய பேருக்கு பிடிக்காது. அதுவும் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா சொல்லவே தேவையில்லை. கொஞ்சோண்டு கீரையை நம்ம கொடுக்கறதுக்குள்ளார அப்பப்பா ஏன்டா செஞ்சோன்னு ஆகிடும். பட் இப்போ நம்ம செய்கிற மெத்தடில் அது கீரைனே தெரியாத மாதிரி ஒரு டிஷ் செஞ்சு தரப்போகிறோம். அது என்ன, எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த டிஷ் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்க வந்து அது கீரைனே தெரியாமல் நல்லா சாப்பிடுவாங்க. அதனோட ஸ்ட்ரென்த்தும் குழந்தைங்களுக்கு போகும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது தான் பாலக்கீரை எடுத்திருக்கேன். அதுக்காக ஒரு கடாயில் வந்து தண்ணி கொஞ்சமாக விட்டு அந்த பாலக்கீரையை அதில் வந்து நல்லா வேக விட போகிறோம். இது தண்டோடு போட்டிருக்கேன். ஸோ தண்டு வந்து நல்லா வேகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வேக விடலாம். நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். ஸோ நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ரொம்ப கம்மியாகவும் ஆட் பண்ண வேணாம். நார்மலாக நம்ம பொரியலுக்கு எந்த அளவுக்கு ஏற்படுமோ அந்த அளவுக்கு வேணால் செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு கீரை. இந்த அளவுக்கு வேகட்டும். இன்னும் கொஞ்சம் கூட வெந்துச்சு அப்படின்னா இன்னும் அந்த தண்டெல்லாம் கீரை வெந்துடும். பட் தண்டெல்லாம் வேக இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா, அதனால் கொஞ்சம் நேரம் விட்டுருந்தேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எல்லாமே வெந்து வந்துருச்சு. இது வந்து இப்போ உடனே வந்து நம்ம மிக்சியில் போட வேணாம், கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இதை வந்து ஆற விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம ஆறன அந்த பாலக்கீரையை வந்து நம்ம அதிலேயே வந்து ஊற்றி நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியே ஃபில்ட்ரு பண்ணி தூக்கி போட்டுறவே கூடாது. தண்ணியோடு அரைச்சிருங்க. தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா ஃபில்ட்ரு பண்ணி வெறும் கீரையை மட்டும் மிக்சியில் போட்டுட்டு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து மாவு பிசையும் போது அந்த தண்ணியும் அதோட வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். இது கோதுமை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு அண்ட் ஃப்ளாக்ஸீட் ஆட் பண்ணுவேன் நான் எப்போவுமே, அதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து நிறைய வெரைட்டி சப்பாத்தி வந்து நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் நம்ம அதிலேயே வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து மாவை எப்பவும் போல் சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம சேனலில் chapathi varieties மட்டும் இல்லைங்க, briyani varieties, அப்புறம் rich fiber and protein foods, இந்த மாதிரி நிறைய ப்ளேலிஸ்ட்டில் வந்து போட்டு வச்சுருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு காயாமல் இருக்கிறதுக்காக நம்ம மேலே வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து திரும்பவும் பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, நல்லா தடவி பிசைஞ்சு வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து சப்பாத்தி வந்து போட்டுக்கலாம்.
இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. நம்ம வந்து இப்போ சப்பாத்தி எடுத்து தேய்ச்சிக்கலாம். எப்போவும் நார்மல் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே தான் இதுவும், வேறு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. நல்லா தேய்ச்சிட்டு நம்ம சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அதனோட கீரையோட ஸ்மெல்லு அந்த மாதிரி எதுவுமே வராது. கீரையோட டேஸ்ட்டுமே வந்து நமக்கு கிடைக்காது. நார்மல் சப்பாத்தி சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கவங்களும் நல்லாவே சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான பாலக்கீரை சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா நான் சன்னா மசாலா தான் செஞ்சுருந்தேன். இந்த சன்னா மசாலா வந்து நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணாதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் போய் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். பாய்.